அதனால் ஜாயின் பண்ணோன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே நீங்கள் லாகின் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாகினில் ப்ரொவைடர் ஹெல்ப்னு இருக்கும். யாருக்கு பிளான் 2ல் போய் பார்க்கணும், ப்ரொவைடர் ஹெல்ப் மூலமாக நீங்கள் யாருக்கு சென்ட் பண்ணணுமோ அவங்களுக்கு நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் 300 ரூபா அனுப்பிச்சிட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இவரோட பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டுருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், டெலிகிராம் குரூப்லேயும் லிங்க் இருக்கும், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வாழ்த்துக்கள். Thank you. எல்லாருக்கும் வணக்கம். Royal Life பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபாய் பிளான் வந்து முன்னாடியே லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு 1 மந்த்துக்கிட்ட இருக்கும். அதில் வந்து 1500 ரூபாய் பிளான் 5 லெவலில் வந்து இன்கம் வர்ற மாதிரி பிளான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. பட் அதில் வந்து என்னென்னா 1500 ரூபான்றது அமௌண்ட் அதிகமாக இருக்குன்னா நிறையா பேர் வந்து டொனேட் பண்ண முடியாத காரணத்தால் 300 ரூபா பிளான் வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணுறாங்க. 300 ரூபா பிளான்னா 300 ரூபா நம்ம டொனேட் பண்ணுறோமோ 3 லெவலில் நம்மளுக்கு ஒரு 5500 ரூபா வருமானம் வர மாதிரி அந்த பிளானை நான் இதுக்கப்புறம் நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், என்ன ஏதுன்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் 1500 பிளான் ஆட்டோமேட்டிக்காக இதுலேருந்து நீங்கள் அப்கிரேட் ஆன மாதிரி இருக்கும். ஒரு 300 ரூபா நீங்கள் கொடுக்கறதால உங்களுக்கு இன்னொரு பிளான் இலவசமாக வந்து 3வது லெவலில் உங்களுக்கு கிடைக்கும். 1500 ரூபாய் நம்மளால் பே பண்ண முடியாதவங்க இதில் ஈஸியாக வந்துடலாம். இதில் அன்லிமிட்டெட் ஐடி போடலாம்னு சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம அந்த பிளானை பார்ப்போம். இதுதாங்க பிளான். ஓகேங்களா? நம்ம 300 ரூபா கொடுத்து வர்றப்போ நம்மளுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5500 ரூபாய் நம்மளுக்கு 3வது லெவலில் கிடைச்சிரும். அது வந்து நம்ம வருமானமாக எடுத்துக்கலாம். இதில் என்னென்னா நம்ம 2 பேருக்கு ஒரு வருமானம் வந்து டொனேட் பண்ணுறோம் இல்லைங்க பார்த்தீங்களா, உதவி செய்கிறோம் பார்த்தீங்களா, 300 ரூபா நம்மக்கிட்ட. நம்மளுக்கு அதே மாதிரி 2 பேர் வந்து 300 ரூபா 300 ரூபா கொடுப்பாங்க. அதில் 500 ரூபா அப்கிரேட் பண்ண போகிறோம். 100 ரூபா நம்ம ஒரு இயரிங்ஸாக வச்சுக்க போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு நீங்கள் நிறைய குரோர்பதியாக இருக்கட்டும், வின்னர்ஸ் கிளப், greenworld இந்த மாதிரியோடைய கான்செப்ட் தான் எல்லாமே. இது ஒரு 3 லெவலில் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் எல்லாமே 3 லெவல் இல்லை 4 லெவல் தான் crowd funding helping பிளான்லாம் வரும். 8 லெவல் 10 லெவல்ன்றப்போ அதில் கண்டிப்பாக யாராலையுமே ஒரு இடத்துல போய் நின்று முடியாது. 4வது லெவல் நம்ம முடிக்கிறதுக்கே ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆக டைமிங் எடுக்கும். ஓகேயா? 3 லெவலுன்றப்போ கண்டிப்பாக ஒரு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக ஒருத்தருக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வர்றவங்களுக்கு ஒரு வாரத்துலேயே அது அச்சீவ்மெண்ட் ஆகிடும். மினிமம் ஒரு க்ரோர் பேர்லாம் பார்த்திங்கன்னா 75,000 1 லட்சம் பேர்கிட்ட இருக்காங்க. அதெல்லாம் அந்த இதில் போய் நிறைய பேருக்கு எதுவுமே வராமல் இருக்குது. இங்கே வர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்டு கிடைக்கும். அந்த மாதிரி வந்தாங்கன்னா இதில் வர்றப்போ பார்த்திங்கன்னா நிறைய 3 லெவலுன்றதால ஈஸியாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வாரம் வாரம் நம்ம அதான் 75,000 பேர் 15,000 20,000 பேர் வந்தாலே வேறு லெவலில் நம்மளுக்கு எல்லாருக்குமே இன்கம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 5,000 ரூபான்றது பெரிய விஷயம் இல்லையா? நம்ம 1 லட்சம் 10 லட்சம் எடுக்கணும், 1 கோடி எடுக்கணுன்றது தான் இல்லை. இந்த மாதிரி வந்து ஈஸியாக வந்துடுறதுக்காக தான் 3 லெவல் வந்து சில இடத்துல வந்துட்டுருக்காங்க. இது வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது கம்பெனி. ஓகேங்களா? அதுக்கு WhatsApp group இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். டெய்லி ஜூம் மீட்டிங் வந்து அவர் ஓப்பனாகவே ஃபேஸை காமிச்சு வீடியோ கான்ஃபரன்ஸில் தான் மீட்டிங்கே அவங்க வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் அதில் மீட்டிங் வந்தால் கூட உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பான்சர் இன்கம் ஒரு 1,500 ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கும். அப்கிரேட் மூணாவது லெவலில் பார்த்தீங்கன்னா 1,500 ரூபாய் பிளானுக்கு நம்ம அப்கிரேட் பண்ணணும் மூணாவது லெவலில். ஓகேங்களா? அப்கிரேட் பண்ணதுக்கப்புறம் ஸ்பான்சர் இன்கம் 1,300 ரூபா அனுப்பிங்க, சர்வீஸ் சார்ஜ் ஒரு 1,300 ரூபா அனுப்பிங்க, மீதி 5,500 ரூபா வந்து நம்மளுக்கு வந்துடும். ஒரு ஒரு பேமெண்ட்டுமே நீங்கள் வந்து அதை அனுப்பி அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த பேமெண்ட் வரும். ஃபஸ்ட்டு ஒரு 500 ரூபா வரும் ரெண்டாவது லெவலில். அந்த 500 ரூபா வந்தோடனே என்ன பண்ணோன்னா ஸ்பான்சர் ஹெல்ப் ஒன்று பண்ணிடணும், சர்வீஸ் சார்ஜ் ஒன்று பண்ணிடணும், 100 ரூபா நீங்கள் வச்சுக்க போகிறீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா தான் அடுத்த 3 பேர்கிட்டேருந்து உங்களுக்கு அந்த 500 ரூபா வரும். நீங்கள் அது வந்து எதுவுமே பண்ணாமல் அப்படியே உங்கள்கிட்டே இருந்துச்சுன்னா அடுத்த லெவல் நீங்கள் வந்து இன்னும் என்னடா அது எனக்கு இன்னும் வரல வரலன்னா வராமையே தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு 500 ரூபா வந்து நீங்கள் அப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு அடுத்தது ஸ்பான்சருக்கும் சர்வீஸ் சார்ஜுக்கும் நீங்கள் பே பண்ணி அப்ரூவ் வாங்கினதுக்கப்புறம் தான் அடுத்த 500 ரூபா வரும். அதுக்குள்ளே இன்னொருத்தங்க பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் க்யூக்கு பின்னாடி போய் நிற்பீங்க. ஓகேங்களா? எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, எனக்கு ஒரு 500 வந்துருச்சு இன்னும் இன்னொரு 500 வரலன்னா இதுதான் பிரச்சனை. ஓகேங்களா? நிறைய பேர் புரிதல் இல்லாமல் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு வரல வரலன்னா நிறையா சொல்லுவாங்க. புரிதல் இல்லாமல் தயவுசெய்து யாரும் ஜாயின் பண்ணாதீங்க. முழுமையாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக கேட்டுட்டு பொறுமையாகவே ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? எல்லாமே அப்படி தான் இருக்குது. மூணாவது லெவல்லையும் உங்களுக்கு 2000 ரூபாய் 2000 ரூபாய் வருதுன்னா ஃபஸ்ட்டாக 2000 ரூபாய் வர்றப்போ நீங்கள் அப்கிரேட் பண்ணணும். 1500 ரூபா அப்கிரேட் பண்ணால் தான் அடுத்த 2000 ரூபாய் வரும். ஏன்னா அப்கிரேட் பண்ணுறீங்க அது லேட் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு ஒரு 2000 ரூபாய் வரும், அடுத்த ஆளுக்கு இன்னொரு 2000 ரூபாய் அது க்யூவில் நிற்கும், அங்கே போய் நிற்கும். அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ணுறேன்னா அவங்களுக்கு போகும். யார் ஃபஸ்ட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு தான் போகும். அப்புறம் உங்களுக்கு அந்த 2000 ரூபாயோட ஸ்டாப் பண்ணிட்டா அவங்களுக்கு முடிச்சதுக்கப்புறம் தானே உங்களுக்கு வரும். அப்போது உங்களுக்கு லேட்டாக தான் வரும். அது வந்து சீனியர் வைஸ் போகிறப்போ நம்ம அந்த இடத்துல ஸ்டக்காகி நிற்கும். அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், நான் அப்போவுமே சேர்ந்துட்டேன், எனக்கு ஒன்றும் வரல, எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்குலாம் வந்துச்சுன்னா இதுதான் ஒரு ரீசன். இதையும் புரிஞ்சிக்காமல் வரல வரலன்னு சொல்லுவாங்க. ஆனால் crowd funding பொறுத்த வரைக்கும் ஜெனுவனாக ஒரு ஆஃபீஸ் போட்டு நான் தான் ஓனர், இதுதான் கம்பெனி, நான் இந்த ஊரில் இருந்து பண்ணுறேன்னு சொல்கிற இடத்துல வந்து நீங்கள் 100% ஷூரிட்டியாக பண்ணலாம். நீங்கள் நேரடியாக போய் பார்த்து பேசிட்டு கூட நீங்கள் இதில் ஜாயின் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி இல்லைனாலும் இன்னொரு ஏதோ ஒரு நாளில் கண்டிப்பாக ஒரு அந்த அச்சீவ்மெண்ட் நீங்கள் அடையிறதுக்கு வாய்ப்பு 100% இருக்குது. சில ப்ராஜெக்ட்லாம் வந்திருக்கு. என்னென்னா கம்பெனி கிடையாது, எதுவுமே கிடையாது, நீங்கள் வாங்கன்றாங்க. அவங்க எந்த ஊரில் இருக்காங்க, எந்த இடத்துல இருக்குன்னெலாம் சொல்ல மாட்டாங்க. பட் அது வந்து 100% ஷூரிட்டி இருக்காது. ஓகேங்களா? இவ்வளோ தான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. கம்பெனின்னு சொல்கிறவங்க நான் தான் நடத்துகிறேன், இது நாங்கள் தான் இன்சார்ஜுன்னு கூட சொல்ல தைரியம் இல்லாதவங்க நிறைய பேர் கம்பெனியை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது மத்தியில் நாங்கள் நடத்துகிறோம், நாங்கள் தான் இதை எடுத்து நடத்துகிறோம், எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட டவுட்டை கேளுங்கன்னு சொல்கிற கம்பெனி எவ்வளோ இருக்கிறப்போ அவங்கள நம்பாமல் காசுக்காக நிறைய இடத்துல போய் மாட்டிக்கிட்டு ஒரு சில கம்பெனிலாம் 8000 7000 பேர் வந்து இன்னும் நிறைய பேருக்கு தேர்ட் லெவல் கூட முடியலன்னா அது எங்கேயோ தப்பு இருக்குன்றது தான் அர்த்தம். அதையும் யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. பட் இது மாதிரி ஜெனுவனாக இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து நம்பி வரலாம். உங்களுக்கு ரெண்டாவது லெவல்லே ஒரு 500 ரூபாய் கிடச்சிரும். ஓகேங்களா? 300 ரூபா 200 ரூபா கிடச்சிரும். மூணாவது லெவல் முடிக்கிறப்போ ஒரு 5500 ரூபா கிடைக்கும். மொத்தம் ஒரு 6000 ரூபாய் நம்மளுக்கு ஒரு வருமானம் ஒரு மாதம் கடைசியில் வர சான்சஸ் இருக்குல்லையா? ஒரு மாதத்தில் வரலாம். க்ரௌடு வர வர ஒரு வாரத்துக்குள்ளே வரலாம் நம்மளுக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம 1500 ரூபாய் பிளானில் அப்கிரேட் ஆகிடுவோம். 1500 ரூபா பிளானும் அதுவும் போயிட்டுருக்கும். ஓகேங்களா? இதில் நீங்கள் வந்து 300 பிளானாக நீங்கள் அன்லிமிட்டடாக போட்டுக்கலாம். ஒரு 5 ஐடி கூட நீங்கள் போட்டுக்கலாம் 300 பிளான். அப்போது மாதத்துக்கு 5 ஐடின்றப்போ ஒரு 25,000 ரூபாய் வர கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா? இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் எல்லா கம்பெனியும் ரெண்டாவது பிளான் மூணாவது பிளான் கொண்டு வந்தாங்கன்னா நாலாவது 4 லெவல் இல்லைன்னா 3 லெவல் தான் இருக்கும். கம்பெனின்னு ஒரு ரெஜிஸ்டர் பண்ணி ட்ரஸ்ட்டு மூலமாக கொண்டு வர இடத்துல நீங்கள் 100% ஜாயின் பண்ணலாம். அவங்க எங்கேயும் ஓடிட மாட்டாங்க. நீங்கள் போய் பார்த்துட்டு இவங்க தான் ஓனரான்ட்டு தெரிஞ்சுக்கிட்டே ஜாயின் பண்ணுறப்போ ஒரு நாள் நான் ஒரு நாள் உங்களுக்கு அது மிகப்பெரிய வருமானத்தை கொடுக்கும். உங்கள் லைஃப்பில் அடுத்த லெவல் போகிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வேறு வெளியிலேருந்து பார்க்குறவங்க உங்க நீங்கள் அடுத்த லெவல் போயிட்டீங்கன்றப்போ அவங்க பொறாமப்படுற அளவுக்கு நீங்கள் வாழ போகிறீங்க. அதுக்கப்புறம் அவங்களே உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி வந்தீங்க நானும் பண்ணுறேன்னு உங்களை தேடி வர அளவுக்கு நீங்கள் வாழ தான் போகிறீங்க. அதற்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி இதில் முழு முயற்சியாக பண்ணுறப்போ எல்லாருக்குமே எல்லாமே வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.